கச்சத்தீவு இந்தியாவுக்குரியது குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்குரியது காலமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த தீவில் இந்தோனியார் திருக்கோவிலில் நடைபெறுகிற விழாவில் பங்கேற்றது அந்த தேர்வை இந்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக இலங்கைக்கு காரை வரப்பதை நாம் அறிவிப்போம் அது ஒரு வரலாற்று மழை அதை சீர் செய்ய வேண்டும் தீவை தர வேண்டும் மக்களுக்கு தீவை இருந்து வருகிற நீண்ட கால உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் இந்திய ஆட்சியாளர்கள் வெளிவகாரத்துறை அமைச்சர் கூறியிருப்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை விட இந்திய தேசத்திற்கு எதிரான ஒரு கருத்து இந்திய அமைச்சர் அமைச்சர்தான் விளக்கத்தை வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீண்ட காலமாக கலாச்சார்கள் இந்திய ஒன்றிய அரசு பேசுவோம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை கொள்ளை சம்பவம் அதிகரிச்சுட்டே இருக்கு சட்ட உறுதி எதிர்கட்சியில கொண்டதாக பேச எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இதுவும் நடக்கும் தலையிட்டு ஒரு பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாயாரை தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்தார் சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்டு நடவடிக்கைகள் சற்று ஆறுதலை தருகிறது வழக்கம் போல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று இதிலும் அரசியல் அணுகுமுறைகளே கையாளுகிறார் திமுக மறைவீரத்தை காட்டுகிறது எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் திமுக எடுக்கிற நிலைப்பாடுகளுக்கு எல்லாம் அவர் போன்ற கருத்துக்களை சொல்லி வருகிறார் அது அவருடைய பார்வை அவருடைய அரசியல் அதை நாம் விமர்சிக்க முடியாது தேசிய அளவிலான பார்வையுடன் கூடிய ஒரு கருத்தாகத்தான் இதை நான் பார்க்கிறேன் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு எதிராக அல்லது அதிமுக கூட்டணிக்கு எதிராக இருந்ததை விட தேசிய அளவில் கல்விக்கு வழங்கக்கூடிய திமுக வழக்கம் மருந்து பாஜக அரசை எதிர்க்க அவர்களின் சனாதன செயல் திட்டத்தை முறியடிக்க தமிழ்நாட்டுக்குள் பரிவார அரசியல் எந்த வகைக்கும் நுழையாமல் தடுக்க அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டும் என்கிற பொருளில் சொல்வதாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரிந்து கொள்வது தமிழ்நாடு காங்கிரஸ் न अपियल मर्द कमत मत राति संदीते

இப்போ தாமதமாக எடப்பாடி அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு மத்திய அரசு வழங்குகிறது அவருடைய பாதுகாப்புக்காக மத்திய அரசு இந்த நிலைப்பாட்டை நடவடிக்கையை இன்னைக்கு கூட வந்து எடப்பாடி வந்து நானா முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லியிருக்காரு அதே கூட்டில இருக்கக்கூடிய தினகரன் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முதல்வர் யாருங்கிறத நாங்க முடிவு பண்ணுவோம் சொல்றாரு இந்த கூட்டணியின் பெரிய கட்சி அறுபத்தைந்து அறுபத்தாறு எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற கட்சி அதிமுக கொண்டிருக்கிற கட்சி அதிமுக அப்படி இருக்கிற போது முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு முன்னதான் உதவி தெய்வம் என்று பரந்தூர் விமான நிலையம் ஆணையத்தை பற்றி முதல்ல சரியாக அவர் பதவி சொல்ல மாட்டேங்கிறாரு விஜய் சொல்லியிருக்காரு அங்கே உள்ள மக்கள் மீது வந்து முதல் வந்து அக்கறை பிறகு கேள்விக்கு நான் சென்னை விமான நிலையத்தில் விஜய் வந்து பாஜக பாஜக இரண்டு கட்சிகளை பற்றி எதிரிகளை ஆனால் பற்றி சொல்லுங்க சில கருத்துக்களை சொன்னாலும் கூட அதிமுகவும் எங்கள் இது அறுதியில் சொல்லவில்லை அங்கே ஒரு கேள்வி எழுதுகிறது ஆகவே திமுகவை ஆளுங்கட்சி என்கிற முறையிலே எதிர்க்கிறார் பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்கிற அடிப்படையிலே எதிர்க்கிறார் நாம் அதிமுகவை தோழமை கட்சியாக பார்க்கிறாரா எந்த கேள்வியும் எழுதுகிறது வந்து விடை சொல்ல வேண்டும் ஒரு யூகமான கேள்வி ஒரு நிலை வந்தால் கேளுங்க மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே ஒன்று சேர்ந்துருக்காங்க ஹிந்திக்கு இந்தியா பெரிய அளவில் ஒரு வந்து நடத்தியிருக்காங்க எப்படி பாக்கிறீங்கன்னு நம்ம மீட்பதற்கான ஒரு நடவடிக்கை கூட இருக்குமா பாஜக தான் சிவசேனாவை உடைத்தது அவர்கள் கட்டுக்கோப்பாக இயங்கி வந்தார்கள் மகாராஷ்டிராவின் மிக முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றார்கள் மராட்டிய மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்கள் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை இரண்டாக மூன்றாக உடைப்பது பாஜகவின் அரசியல் தந்திரங்களும் வெறும் தேர்தல் ஆதாயத்துக்காக உடைக்கிறார்கள் என்பதை விட மொழிவழி தேசியம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆகாது மாநில உரிமைகள் பேசுகிற கட்சிகளை அவர்கள் வளரவிட மாட்டார்கள் அந்த அடிப்படையிலே மராட்டிய மாநிலத்தில் சிவசேனாவை இரண்டாக உடைத்தார்கள் காலம் தாழ்ந்தாவது அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு சேர வேண்டும் என்று முன்வந்திருக்கிறார்கள் என்றால் உள்ளபடியே அந்த உணர்வு வந்தால் நான் வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன் Terima kasih telah menonton!